இது பாருங்க, இது கிடாய் குட்டி அழகாக திருநீர் வச்ச மாதிரி ஒரு கோடு அழகாக விழுந்திருக்கு. இது வந்து மூட்டுக்குட்டி. இதில் ஜோடி கடாய்க்கு அருமையான கடாய்ங்க, பட்டைய கலப்பு வரும். ஓ, இன்னொரு கடை விற்பனை கொண்டு வந்துக்கிறாங்க. இதுவும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷ கடாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதோட விலை 25,000 ரூபா வரும்னு சொல்லிக்கிறாங்க.
அப்புறம் ஆடை எங்க கொடுக்குறோம் நம்ம சேலம் பெங்களூர்லாம்.
வீடியோ பார்த்து ஃபோன் பண்ணுறாங்க.
ஆமாம், சும்மா ஏகப்பட்டது நேற்று வாரம்.
ஆ, ஃபோன் வந்துச்சுங்களா? பரவாயில்லைங்க. இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இந்த பாருங்களா, ஆடு 2-3 நாள் கொண்டாந்துங்க, விற்று 2 ரூபாய்க்கு.
2 குட்டி தான் இருக்குங்களா?
இந்த ஆடு ஆடு 6 பல்லு.
இதுங்களா? இது 6 பல்லுங்க. சரிங்க
இது குட்டி தள்ளுற கிட்ட 2 3 குட்டி.
சரிங்க. இது ரெண்டு அதோட குட்டிங்க. சரி சரிங்க.
குட்டி அது 3 குட்டி பார்த்துடுங்க அப்படியே.
குட்டி ரெண்டுமே மூட்டு குட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், குட்டி நல்லா இருக்குங்க, ஆடு நல்லா இருக்கு.
சரி சரிங்க. என்ன விலை வருதுங்க ஆடுங்க?
என்னங்க 13 ரூபா சொல்லிச்சுங்க.
13,000 ரூபா சொல்றீங்களா? சரி. என்ன விலை கேட்டாங்க?
என்னங்க 10க்கும் 11க்கும் கேட்குறாங்க.
கேட்டதுங்க 10 11 தான் கேட்குறாங்க. சரி சரிங்க.
இந்த ஆடு கடையன் முரண், இது ஆடு 6 பல்லு.
இது 6 பல்லுங்க. அதாங்க.
குட்டி கிட்ட எடுத்துடும்.
இல்லை நான் அப்படியே எடுத்துக்கலாம் விடுங்க.
அதுக்காக ஒரு மண் ஆயிடுச்சு. நான் கடையன் முடன்னு கடையன் முடன்னு 13 ரூபா சொல்லிச்சுண்ணா.
சரி சரிங்க. 13,500 ரூபாங்களா இது ரெண்டும்?
இது கடையன் முடன்னு அது ரெண்டு ரெண்டு மூணு குட்டி தான்.
சரி சரிங்க.
அது 13 ரூபா சொன்னால் அது 13 ரூபா சொல்லிச்சுங்க.
13ங்க. சரி சரிங்க.
ஆமாம், இது 11 12 கேட்குறாங்க.
அதாங்கண்ணா.
என்னமோ வாங்கி 10 100 ரூபா தான் கொடுத்துட்டு போக வேண்டியது நம்ம.
இந்த வாரம் விற்பனை பரவாயில்லைங்களா ஓரளவுக்குங்க?
பரவாயில்லைங்க.
சரி சரிங்க.
பார்த்துங்க, ரெண்டும் ஆடை அனுசரிச்சு தான் கொடுக்குறதானே.
பார்த்தீங்கன்னா இந்த 2 குட்டி, இது பெரிய ஆடு வந்து 13,500 ரூவா சொல்லியிருக்கிறாரு. இது வந்து 13 ரூபா சொல்லிக்கிறார். இது 2 குட்டி இருக்குது.
ரெண்டு மூளையாடுங்க.
அதாங்க. இது எத்தனை பல்லுங்க? எத்தனை வருஷம் ஆடுங்க?
மூணா நீத்துண்ணா.
மூணாவது ஈத்துங்க.
ஆமாம், 6 பல்லுங்க.
மொட்டை கொம்பு, 6 பல்லு.
ரெண்டுமே கொம்பு இல்லாத ஆடுங்க.
அதாங்கண்ணா. குட்டிகளாம் பாருங்க, நல்லா துரு துருன்னு இருக்குது. நான் அப்படியே மொபைல் நம்பர் சொல்கிறீங்களா? கொல்லமா சொல்லுங்கள்.
95 27 40 45.
90 95ங்க 27 40 45ங்களா? உங்கள் பேருங்க?
பெருந்துறை திருவேங்கடமலைங்க.
சரிங்க.
சின்னிச்சாமி.
சின்னசாமிங்களா உங்கள் பேர்? சரிங்க. நீங்கள் அதிகமாக இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி சென்னை ஆட்டுக்கு ஆடு தான் வாங்கி விற்கிறீங்க.
சென்னை ஆடு மேய்க்கிறோங்க, குட்டி ஆடு மேய்க்கிறோங்க.
குட்டி ஆடு மட்டும் தான் நீங்கள் விற்கிறீங்க.
ஆமாங்க.
பரவாயில்லைங்க. குட்டி தனியாக விற்றுருக்கலாம்லங்க. குட்டி தனியாக விற்கக்கூடாதுங்க.
அது எனக்கு பிரிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தாய்மொழி ஒன்றா போடும்.
அதாங்கண்ணா.
ரெண்டு மூளையாடு பாருங்க, ஒட்டுக்க எடுங்க.
ஆ, எடுத்துட்டேன்.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
4 குட்டி ஒரே சைஸ் தான் இருக்குது.
வெள்ளாடும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க, ரெண்டும் மூளை.
இந்த ஆடு வந்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. இதோட விலை வந்து 11,000 விலை சொல்லிக்கிறாரு. 2 குட்டி போட்டிருக்குதுங்க. ஒன்று வந்து மூட்டுக்குட்டி. இது பாருங்க, இது கிடாய் குட்டி அழகாக திருநீர் வச்ச மாதிரி ஒரு கோடு அழகாக விழுந்திருக்கு. இது வந்து மூட்டுக்குட்டி. இதோட சேர்த்து 11,000 விலை சொல்லிக்கிறாரு. ஆடு 2 குட்டியும் சேர்த்து. ஆடு நல்லா பெரிய ஆடு, பல் சேர்ந்த ஆடு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பல் சேர்ந்தாலும் நிறைய வியாபாரிகள் அது வெட்டுறதுக்கு தான் ஆகும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. ஆனால் வளர்த்தனாலும் இன்னும் 2-3 ஈத்து மேலே குட்டி போடும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இன்னொரு ஆடும் கொண்டு வந்துருக்கிறாரு. அதுவும் 2 குட்டி போட்டிருக்குங்க. ரெண்டுமே கிடாய் குட்டி அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதுவும் 13,000 பக்கம் விலை வரும் அப்படின்ட்டு இருக்காரு.
குன்னத்தூர் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக அந்த குட்டியோடு இருக்கிற ஆடுகள் தான் அதிகமாக விற்பனைக்கு வச்சுருப்பாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா பூரா வளர்ப்பு குட்டிகள் இருக்கும். இன்னொரு கடை விற்பனை கொண்டு வந்துக்கிறாங்க. இதுவும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷ கடாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இதோட விலை 25,000 ரூபா வரும்னு சொல்லிக்கிறாங்க. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுவும் நல்ல மாப்பிள்ளை கடாய், ஜோடி கடாய்க்கு அருமையான கடாய். இந்த கடாயை பிடிக்கவே முடியல, போட்டு இழுத்து தள்ளிட்டு இருக்குன்னு கொண்டாந்து இங்கே கட்டி வச்சிருக்காங்க. கடாய் பாருங்க சூப்பராக இருக்குது. பாருங்க, கட்டாயை பிடிக்கவே முடியல, இழுத்து தள்ளிட்டு இருக்கு. ஆட்டோவோட சேர்த்து ஆட்டோ தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. கட்டாய் பாருங்க உள்ள ஒரு தரமாக நிற்குது. இந்த செம்மறி குட்டி ரெண்டும் 12,000 ரூபா வரும்னு சொல்லிக்கிறாருங்க. இதெல்லாம் பாருங்க 12,000 ரூபா. இவ்வளோ பெரிய ஆடு. எத்தனை வருஷம் ஆடுங்க ஐயா இது? எத்தனை வருஷம் ஆடுங்க? 5 வருஷம் ஆடுங்களா? சரி சரி, 5 வருஷம் ஆடுன்னு சொல்லிக்கிறாரு. 12,000 ரூபா. ஒரு ஆடோட விலை 6,000 ரூபா சொல்லிக்கிறாரு. இந்த 4 ஆடு செம்மறி குட்டியோட சேர்த்து 22,000 ரூபா விலை சொல்லிக்கிறாரு.
கொடுங்க எவ்வளவு நேரம் இருந்தாலும் அவ்வளவு தலையெழுதி பண்றது 500 ரூபாய்க்கு நான் எனக்கு 500 கொண்டு போடுறது
என்ன விலைக்குண்ணே? 10,100 ரூபா. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 10,100 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாரு. கடாய்
பார்க்கலாம்.
4 பல் கடாய் 10,100 ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. கடாய் பரவாயில்லன்னு தான் இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறாரு கூட்டிருந்தவர். சந்தோஷமாக வாங்கிட்டு போயிட்டுருக்காரு. ஆட்டு சந்தையில் இந்த வாரம் பயங்கரமான ஆட்டு சந்தையில் இந்த வாரம் தரமான பயங்கரமான கிடாய்கள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எல்லாம் ஒரு கிடாய் பார்த்தீங்கன்னா இந்த செம்மறி ஆடு வந்து 21,000 ரூபா விலை சொல்லிக்கிறாரு. 4 பல் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நல்லா தரமான கிடாய். 21,000ங்கிறது கரெக்டான விலையாக தான் தெரில. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அண்ணன் இன்னொரு ஆடு வச்சுருக்காரு. ஸ்ரோகியோட கிராஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த கிடாயும் பயங்கரமாக இருக்குது. அண்ணா இது என்ன ஸ்ரோகி தான் அண்ணா? இது ஸ்ரோகி போல. எவ்வளோ விலைண்ணா இது? இதோட விலை 20,000 ரூபா சொல்லிக்கிறாங்க. கிடாய் இது வாரம் தரமாக நிறையா வந்திருக்கு. இந்த வாரம் வந்ததில் பாருங்கள், கருப்பு கிடாய்கள் நிறைய தரமாக வந்திருக்கு. இந்த பாருங்கள், வந்தது ஃபுல்லாக பயங்கரமான கிடாய்கள் தான். இந்த சைடு ஐயா ஒரு கூட்டமே வச்சுருக்காரு கருப்பு கிடாய்களாக. இந்த விலை என்ன விலைங்கய்யா வருது?
20, 22.
20,000 22,000 ரூபா வருதுங்களா? சரிங்கய்யா. இந்த கடாய் பெரிய கடாய்ங்க?
எல்லாம் தான் அந்த ரகம் அஞ்சுமே.
அஞ்சுமே அதே விலை தாங்களா? பல்லுங்க ஐயா?
பல்லு இன்னும் போடல.
பல்லே போடலிங்களா? பரவாயில்ல, நல்லா ஜம்முன்னு இருக்குது கடாய். 20,000 22,000 சொல்லிக்கிறாரு. பூரா பாருங்க கருப்பு கடாய்களாக இருக்குது.
இந்த பெரிய கிடாய்கள் ஒவ்வொன்றும் 20,000 22,000 அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபுல்லாக கருப்பு கிடாய். ஆடி மாதத்துல இதுக்கு நல்லா டிமாண்டாக இருக்கும். வார வாரம் ஃபுல்லாக கருப்பு கிடாய்கள் மட்டும் தான் கொண்டு வந்துட்டு இருக்காரு. குன்னத்தூர் சந்தைக்கு வந்தீங்கன்னா ஐயா கிட்ட பார்த்து வாங்கிக்கலாம். அதிக அளவில் தரமான கிடாய்கள் வந்திருக்கு இந்த வாரமும். ஆடு பாருங்கள், நல்லா மடி சேர்ந்த பெரிய ஆடு, நல்லா கறிக்கு வைக்கிற கொண்டு வந்துக்கிறாங்க. இந்த ஆட்டோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்ட தெரியல. ஜமுனாபாரியோட கிராஸ் ஆயிருக்கு. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 2.5 வருஷ கிடாய் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. 25,000 விலை சொல்லிக்கிறாங்க. கிட்டாய் பாருங்க, தரமாக இருக்குங்க. பயங்கரமாக போட்டு இழுத்து தள்ளிட்டு இருக்கு. கிட்டாய் நல்லா கோழு கோலும் வளர்த்திருக்காரு. பார்த்தீங்கன்னா ஜோடி கடாய்க்கு அருமையான கிடாய்ங்க. பட்டைய கலப்பு வரும். ஆமாங்க, பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது ஜோடி கடாய்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இந்த செம்மறி ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 6,000 7,000 வருன்றாரு. ஜோடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா ஆடும் ஒரே மாதிரி இருக்குது. கொழு கொழுன்னு வளர்த்திருக்காங்க. இந்த வாரம் விற்பனை கொஞ்சம் ஸ்லோ தானே சொல்லியிருந்தார். காலையில் வந்து அதிகாலை வேலையே கொஞ்சம் ஸ்பீடாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்ட்டு இருக்காரு. ஐயா, அந்த குட்டியெல்லாம் என்ன விலைக்குங்க வாங்கினீங்க?
தம்பி பையன்.
அவரோடதுங்களா? சரி சரி, 4 குட்டி வாங்கியிருக்கிறீங்க.